Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழ்நாட்டில் நாளை 15 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு. தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் நாளை எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை, அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. தொடர்ந்து ரெயின் ரிலேட்டடான அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சற்று முன்பு வெளியான தகவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அப்டேட்டு. ஸோ 8 மணி நிலவரப்படியான டேட்டா தான் இது. பள்ளி கல்லூரிகளுக்கு திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் நாளை வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகள் 2 பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கு விடுமுறை. பள்ளிகளுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வேலூர், சேலம், திருப்பத்தூர், தர்மபுரி, ராணிப்பேட்டை இங்கே ஸ்கூல்ஸ்க்கு மட்டும்தான் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. சேலத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக சேலம் மாவட்டத்தில் நாளை டிசம்பர் 2 பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாளை டிசம்பர் 2 பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்ற அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக திருப்பத்தூர், தருமபுரி மாவட்டத்தில் நாளை டிசம்பர் 2 பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் கனமழை காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நாளை டிசம்பர் 2 பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு நாளை டிசம்பர் 2 விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. கனமழை காரணமாக திருவண்ணாமலை, கடலூர் மாவட்டத்தில் நாளை டிசம்பர் 2 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. விழுப்புரம் மாவட்டத்திலையுமே நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. விழுப்புரம் மாவட்டத்தில் நாளை டிசம்பர் 2 பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை. புயல் காரணமாக மாவட்ட ஆட்சியர் முன்னதாக ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. புதுச்சேரியில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை டிசம்பர் 2 விடுமுறை. பல்வேறு பகுதியில் வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் புதுச்சேரியுடைய கல்வி நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.